திருச்சிற்றம்பலம். தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசக எம்பெருமான். அவர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து திருப்பள்ளி எழுச்சி, இது இருபதாவது பதிகமாக வருது, இடம்பெறுது. இந்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து தினந்தோறும் ஒவ்வொரு துளியாக நம்ம பருகிறோம். இது எட்டாம் திருமுறையாகவும் மலர்கிறது. நமக்கு இந்த திருவாசகத்தை கொடுத்துருக்காரு. இந்த திருவாசகம் தேனுன்னு ஏன் சொன்னாங்கன்னா, தேனில் விழுந்த பொருள் எதுவும் கெடாது, தானும் கெடாது, அதில் விழுந்த பொருளும் கெடாது. அது மாதிரி இந்த திருவாசகத்தை படிக்கிற நாம நாமளும் நல்வழிப்படுவோம், நம்மளையும் கெட விடாது, நல்வழிப்படுத்திடும். நம்மளுடைய தேகமும் அப்படி ஒரு சுத்தி ஆகும். ஆகையினால இந்த திருவாசகம் என்னும் தேனை அனைவரும் பருகச் சொல்லி, அப்படியும் கேட்கலையேன்னு மார்கழி மாதத்துக்கு சிறப்பு பகுதியாக திருவம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியையும் அருமையாக கொடுத்துருக்காரு. காலம்பூரா கேட்கலனாலும் இந்த ஒரு மாதமாவது பாடி இந்த பஞ்சபூத சக்தியையும் பெறுங்க அப்படின்னு சொல்லி விடியற் காலையில், அதாவது இப்போ எல்லாரும் நீங்கள்லாம் சொல்கிறீங்க இல்லையா, நாங்கள் யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிறோம், நாங்கள் யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிறோம். அந்த யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிறதுக்கு அப்பயே நம்மளுக்கு அடிப்படையெல்லாம் செய்து வச்சுட்டு போயிருக்காங்க ஆண்டாளும் மாணிக்க வாசகரும். அந்த ஆர்ப்பாட்டமான நேரத்தில் நம்ம பேசுறது இறைவனடியை போய் சேராது. பாடல் மூலம் இப்படியெல்லாம் நம்ம பாடிக்கிட்டு பண்ணணும். அந்த நாளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போல்லாம் பா பார்க்கறதுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரில. விடிய காலையில் மூணு நாலு மணிக்கெல்லாம் பஜனை கோயிலேருந்து பஜனை விளக்கு எடுத்துக்கின்னு வருவாங்க. அங்கே கூட நிறைய குட்டி பசங்க எல்லாம் நேற்று குளிச்சுட்டு எல்லாம் வெறும் துண்டு ஒன்று கட்டிக்கின்னு வருங்க, தாளம் போட்டுக்கிட்டு. நாங்கள்லாம் போய் விளக்கு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றிட்டு காசு போட்டு கும்பிட்டுட்டு வருவோம். அப்படிலாம் பாடி பணிவாங்க. அந்த குரல் போய் சிவனடியை போய் சேரும். எந்த ஒரு சத்தமும் இல்லாத நேரத்தில் இறைவனுடைய இறைவன்கிட்ட நேரடியாக நம்மளுடைய குரல் போய் சேரும். ஏன்னா இந்த பாடல் மூலம் போகிறதுனால அதுக்கு எந்த தடையும் வராது. நம்ம அதுக்கப்புறம் எப்படி எவ்வளோ கத்துனாலும் இப்போ நம்ம கெடுக்கிறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய குரல் போய் இறைவனாண்ட சேர்ந்து நம்மளுக்கு நல்லது நடந்துடக்கூடாதுன்னு அதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் நம்ம சொல்கிறது ஒவ்வொன்றும் போய் சேரலை, என் என் குரல் இரு அவங்க கேட்கல கேட்கலன்னு எத்தனையோ கடல் தாண்டி இருக்கிறாங்க. ஆகையினால நம்ம சொல்கிறது அவங்களுக்கு கேட்கல ஆகையினால இந்த பாடலை எல்லாம் பாடினோம்னா சுலபமாக இறைவனாண்ட போய் சேரும். அதனால தான் பாடல் மூலம் பாடுங்க பாடுங்க பாடுங்கன்னுட்டு சொல்கிறாரு. இந்த பிரபஞ்ச சக்தியை பெறத்துக்கு இது மாதிரியான வழிமுறையெல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறதும் அந்த பாடலை எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள். திருப்பள்ளி எழுச்சியில் மாணிக்கவாசகர். வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் பயனடையணும்னு போடுறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் போய் சேரணும். சிவபெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்கணும். கிடைக்காதவங்களும் என்னன்னு தெரிஞ்சுக்கினாங்கன்னா இது ஈஸியாக அவங்களுக்கு போய் சேரணும்னு நான் எங்கள் அப்பனை வேண்டிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் அருளி செய்தது. பாடல் ஐந்து. பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் சொல்றார் பாருங்க. பூதங்கள் தோறும் நின்றாய் என் ஐம்பூதமா நிற்கிறார். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, அஞ்சு பூதங்களும் பஞ்சபூதமா சிவபெருமான் நிற்கிறார். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரே சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கன் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஆண்டார்கள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய்.
பூதங்கள் தோறும் நின்றாயனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான விளக்கம். பூதங்கள் எல்லாவற்றிலும் கலந்து இருப்பது அல்லாமல் இறைவனுக்கு தோற்றமோ நீக்கமோ இல்லை என உம்மை பண்டிதர்கள் புகழ்ந்து பாடுவதும் ஆடுவதும் அன்றி உம்மை கண்டு அறிந்தவர்களை நாங்கள் கேட்டுக்கூட தெரிந்து கொண்டதில்லை.
அதில்லை.
குளிர்ந்த வயல்களுடைய திருப்பெருந்துறைக்கு அரசே, நினைத்து பார்க்க கூட அரியவனே,
பெருந்துறை அரசே நினைத்து பார்க்க அரியவனே,
எனினும் எளியவனாகி எம்முடைய கண் முன்னே எழுந்தருளி குற்றங்கள் நீக்கி எம்மை ஆண்டருள் புரிகின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க.
எனினும் குற்றங்கள் நீக்கி எம்மை ஆண்டருள் பெருமானே நீ எழுந்தருளாய்.
எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? பூதங்கள் எல்லாவற்றிலும் கலந்து இருக்கும் இருப்பதும் அல்லாமல் இறைவனுக்கு தோற்றமோ நீக்கமோ என்ன வடிவம்னு சொல்ல முடியுமா? என்ன கலருன்னு சொல்ல முடியுமா? நாம் இப்போ இதில் சொல்கிறோம் செம்பொற் ஜோதியாக நிற்கிறாருன்னு, அது ஒன்று தான் தெரியும். அக்னியாக நிற்கிறாரு, தங்க நிற மயமானவர் அப்படின்னுட்டு. தோற்றமோ நீக்கமோ இல்லை என உம்மை பண்டிதர்கள் புகழ்ந்து பாடுவதும் ஆடுவதும் அன்றி உம்மை கண்டு அறிந்தவர்களை நாங்கள் கேட்டு கூட தெரிந்து கொண்டதில்லை. எங்களுக்கு இப்படிலாம் நீங்கள் இருக்கிறீங்கன்னு அவங்களாண்ட போய் நாங்கள் கேட்டு கூட நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு கூட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கல. குளிர்ந்த வயல்களை உடைய திருப்பெருந்துறைக்கே நீ அரசன், நினைத்து கூட எங்களால் பார்க்க முடியாது, நினைத்து கூட அரியவனே, பார்க்கக்கூட அரியவனே, எனினும் எளிய எளியவனாகி
திருப்பெருந்துறை அரசே, பார்க்க கூட அரியனே, எனினும் எளியவனாகி
எம்முடைய கண் முன்னே எழுந்தருளி குற்றங்கள், நீ எளிமையான முறையில் எங்களுக்கு வந்து காட்சி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான அன்பாக கேட்குறார்.
குற்றங்களை
எம்முடைய கண் முன்னே எழுந்தருளி குற்றங்கள் நீக்கி எம்மை ஆண்டு அருள் புரிகின்ற எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்க. பணக்காரனுக்கு பணக்காரனாகவும் போவார், ஏழைக்கு ஏழையாகவும் வருவார். எப்படியெல்லாம் இருக்கார் பாருங்க. நாம் யாரை முக்கியமாக நினச்சின்னுக்கிறோமோ அவங்கள மாதிரியே வருவார். அதை தான் சொல்லியிருக்காங்க. யாரையும் தெய்வம் வந்து மனுஷ ரூபமாக தான் வருவாராம். ஏற்கனவே நிறைய முறை நிறைய பதிவில் நான் கேட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அனுபவமும் பட்டிருக்கேன். நிச்சயமாலுமே அப்படி நினச்சிருக்கேன், எனக்கு வந்து துணை செய்வார் எங்கள் அப்பா. அந்த மாதிரி நாம் யாரை எளிமையான முறையில் யாருன்னா வந்து பார்த்தா நம்மளுக்கு உதவிட்டு போயிட்டுருப்பாங்க. அடாப்பா இந்த நேரத்துக்கு நம்ம கடவுள் மாதிரி வந்தார் பற்றியா, தெய்வம் தான் அனுப்புது, போ நீ போ, என் என் பக்தன் அந்த நேரத்தில் கஷ்டத்தில் இருக்கிறான். அந்த வேலையை விட்டுட்டு அவங்க வேறு வேலையை பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து உதவிட்டு போயிருப்பாங்க. எப்படி பாருங்க, அது இறைவனுடைய திருவருள் தான். ஆகையினால அருமையாக சொல்கிறார்.
திருப்பெருந்துறைக்கே அரசே, திருப்பெருந்துறைக்கு அரசே, நினைத்து பார்க்க கூட அரியவனே, எனினும் எளியவனாகி எம்முடைய கண்முன்னே எழுந்தருளி குற்றங்கள் நீக்கி எம்மை ஆண்டருள் புரிகின்ற எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்க அப்படின்னு சொல்லி உறக்கமில்லாத இறைவனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி எங்களுக்கு காட்சி கொடுங்க அப்படின்னுட்டு வேண்டிக்கிறாரு.
நீக்கி குற்றங்கள் நீக்கி எம்மை
அருமையான அவர் அவர் என்ன தூங்குறாரான்னா இல்லை, நம்மளை உலகத்தையே தட்டி எழுப்பக்கூடிய பாடல் இது. அருமையான மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனிலிருந்து திருப்பள்ளி எழுச்சி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பூதங்கள் தோறும் நின்றாயனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோ கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயனி நல்லாள் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோ கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாயங் கண்முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். அருமையான இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெருங்க. பாடுதல் ஆடுதல் அல்லால் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக பாடுறாரு மாணிக்கவாசகர். அவருக்கு நாம் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத் அவருக்கு பத்தாது. அது மாதிரி ஒரு திருவாசகத்தை நம்மளுக்கு அருளி செய்திருக்காரு.
தொழுதகை
திரு திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் திருச்சிற்றம்பலம்.
தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. ஓம் நமச்சிவாயம்.
சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும்
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.